Hello friends, welcome back to my channel Sri Homes and Properties. Friends, நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் அடுத்தடுத்த நோட்டிஃபிகேஷன்ஸ் வந்து உங்களுக்கு காமிக்கும். இன்றைக்கி நம்ம வீடியோவில் ரொம்ப ரொம்ப அர்ஜென்ட் சேலில் 1200 Sq.ft Land வந்து சேல்ஸுக்கு வந்திருக்கு. அதை பற்றி ஃபுல்லாக பார்க்கலாம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், உங்களுக்கு இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இந்த லேண்டு பார்த்திங்கன்னா கமர்ஷியல் பர்பஸ்க்கு ரொம்பவே ஏற்ற இடம்னு சொல்லலாம். மொபைல் டவர் வைக்கிறதுக்கும் பார்த்திங்கன்னா ரொம்பவே ஒரு சூப்பரான இடம். இந்த லேண்ட் எங்கே லொக்கேட்டாக இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா காஞ்சிபுரம் மாவட்டம் Kanchipuram taluka சிங்கினிவாக்கம்க்கு நியரில் இருக்கக்கூடிய சின்னிவாக்கம் அப்படின்ற ஏரியாவில் லொக்கேட் ஆகிருக்கு. 1200 Sq.ft Land பார்த்திங்கன்னா சேல்ஸுக்கு வந்திருக்கு. நல்ல ஒரு ஸ்பேஷியஸான ரோட் பேஸில் இந்த லேண்ட் வந்து லொக்கேட் ஆகிருக்கு. ஒரு ஸ்கொயர் ஃபீட்டோட ரேட் வந்து 1500 ரூபா சொல்கிறாங்க. இந்த லேண்டுக்கு பட்டா ஒரிஜினல் காப்பியும் வந்து அவங்க வச்சுருக்காங்க. இந்த லேண்டில் நீங்கள் வீடு கட்டியும் யூஸ் பண்ணலாம். மல்டிபிள் பர்பஸ்க்கு இந்த லேண்ட் வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ ஒரு ஸ்கொயர் ஃபீட்டோட ரேட் வந்து 1500 ரூபா சொல்கிறாங்க. Negotiable. நீங்கள் வந்து இந்த லேண்டை வாங்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்க அப்படின்னா இந்த வீடியோவோட எண்டில் கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கேன். அந்த நம்பருக்கு கால் பண்ணிங்கன்னா அர்ஜென்ட் சேல்ஸுன்றனால ரேட் வந்து குறையவும் வாய்ப்பு இருக்குது. இந்த லேண்டை நீங்கள் வாங்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்க அப்படின்னா இந்த லேண்டோட Location வந்து நான் கீழே இருக்கிற டிஸ்கிரிப்ஷனில் பின் பண்ணியிருக்கேன். ஸோ வந்து செக் பண்ணி பார்த்துக்கோங்க. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. அண்ட் எனி டவுட் இருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். இந்த லேண்டை நீங்கள் வாங்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்க அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். Contact number 9940986792 அப்படின்ற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். And keep supporting me. Thank you for வாட்சிங். Thank you friends.